ரெமெடிஸில் பார்த்தீங்கன்னா மேலே ஹீதர், மேலே சகசரதரத்தில் ஹீதர், அடுத்து சிக்கரி, அதுக்கடுத்து மூணாவது ஹனிசக்கிள், நாலாவதுல வந்து ஹாலி, அஞ்சாவது இன்டெசிஷனில் செரட்டோ தேவை. அதாவது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ரெமெடி சூஸிங்க்கு இந்த மலர்களின் முழு தன்மை பார்க்கணும். முழு அதனுடைய பயன்பாடுகள், அது அதனுடைய எனர்ஜி என்னன்னு பார்த்துட்டு இந்த மலர் வந்து என்ன மாதிரி கண்டிஷனில் நமக்கு வந்து மாற்றத்தை உருவாக்குது, இவங்களுக்கு இந்த மனநிலை இருக்குது, இந்த மனநிலை இருக்கிறதுனால இந்த முழுத்தன்மை கொடுக்கும்போது அந்த இடத்துல கண்டிஷன் மாறுது. First heather, chicory, honeysuckle, holly, cerato, cherry plum, willow. குறிச்சிக்கிட்டீங்களா? Heather, chicory, honeysuckle, holly, cerato, cherry plum, willow. இப்போ என்ன அப்படின்னா, வில்லோவில் வந்து வில்லோ கண்டிஷனில் நீங்கள் பெரும்பான்மையான நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவள் ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆகி மாமியாராக மாறிடுறாங்க, இல்லாட்டி அம்மாவாக இருக்காங்க அப்படின்னா பையன் சரியில்லை, மருமக சரியில்லை, நம்ம சொல்கிறத கேட்கலன்றது வந்து வில்லோவும் சிக்கரியும் நிறைய இருக்கும். ஒன்றும் தெரில உனக்குன்னு சொல்கிறதும், வில்லோ டென்னிஸில் எல்லாத்தையும் வந்து கண்டிஷன் ஒஸ்ட்டாக இருக்கிறதுன்னு நினைக்கிறதும் வில்லோ. அதுக்கப்புறம் செரிப்ளம்ன்றது வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிடுது. பாடி மைண்ட் ரெண்டுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போகுது. செரட்டில் வந்து அவங்க முடிவெடுக்க முடியாத நிலைமை, அதாவது எது வந்து ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கணும்னு நினைக்கிறது முடிவெடுக்க முடியாத நிலைமையில வருது. ஹாலில் வந்து அவங்க டைம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, தனக்கு தேவையான விஷயங்களை பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம வாய்ப்பு கிடைக்குமா நமக்கு, நம்ம வந்து பழி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிக்கரி, ஹாலி, ஹனிசக்கிள் இது பார்த்தீங்கன்னாவே இது வந்து விடுவிச்சிரும்னா ஃபேமிலியில் இருப்பாங்க, ஆனால் ஒரு ஒரு ஞானி மாதிரி இருப்பாங்க இந்த கண்டிஷனில். இப்போது ஒரு 45 வயசு இருக்கிற லேடி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு ஃபேமிலி, பசங்களோட வளர்ச்சி, பசங்களோட ஃபேமிலி, பேர குழந்தைகள், அப்பா அம்மா, இவங்க மாமியார் மாமங்க, அப்புறம் சொசைட்டி, இது எல்லாமே இருக்குது. பண்டில் ஆஃப் எமோஷன்ஸ் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு செரட்டை தான் கரெக்டாக வரும். ஏன்னா அங்கே வந்து டியூவாலிட்டிலேருந்து நீங்கள் மல்டிபிள் டாஸ்க்குக்கு வந்துடுறோம், மல்டிபிள் திங்ஸுக்கு வந்துடுறோம். அப்போது பல்வேறு விஷயத்துக்கு போயிட்டு வர்றது வந்து அதுக்கு நடுவில் உடம்புல இருக்கிற ப்ராப்ளம், உடம்பை பற்றிய சிந்தனைகள், உடம்பு என்ன பண்ணுறதுன்றது, அப்புறம் தான் யாருன்றது. இப்போ இந்த கண்டிஷனில் டோட்டலாக தான் இல்லை, தான் எதுவுமே இல்லை அப்படின்ற கண்டிஷனுக்கு வந்துடுறான். தான் வந்து ஒன்றும் இல்லை, இது ஃபிட்டிங்க்கு வரணும் அப்படின்னு. அப்போது வில்லோல கசப்புணர்வு இருக்கா இல்லை விதின்னு இருக்கா? அதாவது பையில பாயிருக்கும், ஃபுல்லாக பையில பாயிருக்கும், மூட்டு வலி, டிரான்ஸ் எல்லாமே வந்திருக்கும் அங்கே. அப்போ வில்லோ வந்து உங்களுக்கு இது வரும். அடுத்து இன்னொன்று என்னன்னா அக்செப்டன்ஸ் வந்து எந்த மாதிரி அக்செப்டன்ஸ் வரணும் அப்படின்னா, என்னோட பார்ட் இது. வில்லோல என்னன்னா என்னோட பார்ட் இது, நான் தான் இந்த ஃபேமிலியை பார்க்கணும், நான் தான் இந்த சொசைட்டியில் இருக்கிற விஷயங்களை பார்க்கணும், என்னோட பேர குழந்தைங்களை பார்க்கணும். அந்த கண்டிஷனுக்கு நடுவில் நான் என்னையும் பார்த்துக்கணுன்ற நிலையில வந்து வில்லோ அக்செப்டன்ஸு அது கரெக்டாக வரும். மற்ற ரெமடிஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஓக்கோ இல்லை பைனோ இல்லை ஸ்டார் அபத்தலமோ, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபிட் ஆகாது. ஏன்னா நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு 5 நிமிஷம் அந்த வயசுல இருக்கவங்க, 40 வயசு இருக்கிறவங்களை கொஞ்சம் பேசுங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயமே என் மாமியார் சரியில்லை, எங்கள் ஹஸ்பண்ட் சரியில்லை, இல்லாட்டி என்னோட உடம்பு ஒத்துழைக்கல, எதுவுமே சரியில்லை அப்படின்ற மனநிலைக்கு வந்துடும். கசப்புணர்வு கண்டிப்பாக இருக்கும். என்னை நடத்தின விதம் சரியில்லை, எனக்கு பவர் இல்லை, பவர் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, இது இவ்வளோ நாளாக இருந்த இதெல்லாம் போயிடுச்சு. பவர் என்ன, அழகுன்றது ஒரு பவர் தான், போயிடுச்சு. அது போய் ரிட்டு. அப்போ I become powerless. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், வில்லோன்றது கசப்புணர்வு வந்து அடுத்தது தான். நீங்கள் ஒரு இடத்தில் பவர்லெஸ்ஸாக ஆகுறீங்க. அதுதான் ஒரு மிஷல் ஸ்காஃபர் ஒரு இடத்துல சொல்றாங்க, you become powerless of a situation. இப்போ என்ன பண்றாங்க பசங்க, 35 வயசுல இருந்து 45 வயசுக்குள்ள பசங்க வந்து நம்ம கை மீறி போறாங்க. You become powerless. பாடி நம்ம கை மீறி போகுது, you become powerless. எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அப்போ வந்து வில்லோ வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். அடுத்து செரிப்ளமா ரெட் செஸ்னட்டா. 30 வயசுல இருக்கிற மனநிலை வந்து 40 வயசுல பெண்களுக்கு இருக்கிறதுல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வந்துடுறாங்க. ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் உருவாயிடுது. ரெட் செஸ்னட்னா ரெட் செஸ்னட் செரிப்ளம் டென்னிஸில் ஒருங்கிணைத்தில் வரும்போது நமக்கு அங்கே செரட்டாவும் செரிப்ளமும் சேர்ந்தா ரெட் செஸ்னட் டென்னிஸையே மாற்றிடும். செரட்டா ஓகே, இப்போ நம்ம 35 to 50 வரும்போது செரட்டா ஓகே. அப்புறம் ஹாலில் என்ன வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்தி மாட்டி விடுறது, எமோஷனல் பிளாக்மெயில். சிக்கரி ஹாலி வந்து எமோஷனல் பிளாக்மெயில்.
அதுக்கப்புறம் ஹனிசக்கிள். ஹனிசக்கிள்ல கடந்த காலத்துல எங்க அம்மா வீட்டுல நல்லா இருந்தேன் இன்னும் சொல்லுவோம். 60 வயசு ஆனாலும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, எங்க அம்மா வீட்டுல நான் சுகமா இருந்தேன், எங்க அம்மா இப்படி பார்த்தாங்க, எங்க அம்மா வந்து என்ன தங்கத்தட்டுல வச்சு காப்பாத்துனாங்க. 60 வயசு ஆயும். அதுக்கப்புறம் ஹீதர், புலம்பல், கரைசல். 35லேருந்து 50க்குள்ள இருக்கிற ரெமெடி இது வந்து இந்த கண்டிஷன் இருக்குல்ல, சிக்கரி, ஹாலி, செரிப்ளம், இந்த கண்டிஷன் சிக்கரி, ஹாலி, செரிப்ளம் கண்டிஷன்லாம் ரொம்ப நாள் டெவலப் ஆகி வந்து நிற்கிற கண்டிஷன். இப்போ 20 வயசுல யாரும் வந்து பழி வாங்கணும்னு எண்ணம் இருக்காது. 30 வயசுல வரும் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வராது, அனுபவப்பட்டு பட்டு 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 வர்ற கண்டிஷன். அப்ப இங்கதான் வந்து அதிகமான நோய்கள் உருவாகிற தாக்கம் உருவாகும். அப்போ இங்க இது சாப்பிட்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அதே கண்டிஷன்ல இருப்பாங்க, ஆனா தாமரை இறை தண்ணீர் மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இந்த ரெமெடி கொடுத்தீங்கன்னா அந்த ஹாப்பினஸ் இருக்கும். Holly aggressive, chicory aggressive, cerebellum aggressive, செரட்டம் aggressive தான், வில்லோவும் அக்ரெசிவ், அக்ரெசிவ் ரெமெடிஸ். அடிதடி அடிதடி எல்லாமே இதுல தான் இருக்கு பாருங்க. உள்ள பாத்திரம் உடைக்கிறது, பழி வாங்குறது, ஹாலியும் வில்லோ செரிப்ளம். அதனாலதான் நம்ம வந்து இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு செரட்டம் நடுவில் விட்டுருக்கோம். ஹீதரும் கண்ட்ரோல் பண்ணும், வில்லோவும் கண்ட்ரோல் பண்ணுவோம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பிடும் போது ஒரு 2 நாள் ஒரு மாதிரி கொதிநிலை அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். மூணாவது நாள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய அமைதி உருவாகும். ஒரு 4 நாள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏய் போடா, நேற்று வரைக்கும் சட்டை பிடிச்சிருப்போம், என்ன என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களான்னு இன்னைக்கு வந்து பார்த்து சிரிப்போம். நிஜமாவே அது நடக்குதா இல்லையா பாருங்களேன். எல்லாமே வந்து அவுட்வேர்டா போற ரெமெடிஸ். ஹீதர் என்ன பண்றாங்க, வெளியே போய் போய் பேசுறாங்களா, என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு, நான் யாரு பாரு, ஈகோ. சிக்கரி வெளியே போய் பேசுறாங்களா? ஹனிசக்கில் நான் அந்த காலத்துல இந்த வெளியே போய் பேசுறாங்களா? ஹாலி வெளியே போய் சண்டை போடுறாங்களா? செரட்டா வெளியே போய் ஐடியா கேட்குறாங்களா? செரிப்ளம் வெளியே சண்டை போடுறாங்களா? வில்லோ மற்றவங்களுக்கு குற்றம் சொல்றாங்க. எல்லாம் அவுட்வேர்டு. இந்த 35லேருந்து 50 வயசுல இருக்கவங்க கசப்புணர்வு கண்டிப்பா இருக்கு, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் கண்டிப்பா இருக்கு. கரெக்டா? பழைய காலத்துல நான் நல்லா இருக்கிறேன்றது கண்டிப்பா இருக்கு. என் குடும்பம் மட்டும்தான் எல்லாமே கரெக்டா வருது. செரட்டம் வில்லம் என்ன பண்ணும்னா அந்த கான்ஃபிடன்ஸை கொடுத்துரும். ஏற்பு தன்மையும் தெளிவான மனநிலையும் ஞானமும்.
நீங்கள் ஒரு சில ரெமெடி இன்னொரு ரெமெடியோடைய ஷேடோ டெண்டன்சியை குறைச்சிரும். நீங்கள் இப்படி பார்க்கணும். ஏன் வந்து நிறைய பேர் நிறைய ரெமெடி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ரெமெடி எந்த ரெமெடி எதை ஆஃப் பண்ணுன்னு தெரியல.